சாமி சரணம், சாமி சரணம். நம்ம திருச்செந்தூர் பாத யாத்திரை குழுவில் பாத யாத்திரை திரு செந்தில்வேல் சாமி குடும்பத்தினர் வந்து எட்டயபுரத்தில் கடந்த 4 வருஷமாக அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அன்னதானம் மூலியமாக அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்க தொழில் வளத்துக்கும் செல்வ வளத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து முருகப்பெருமானோட அருளும் நம்ம குருநாதர் சாமி சண்முக சாமி அருளும் அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு நம்ம திருச்செந்தூர் முருகன் பாத யாத்திரை பக்தர்கள் சார்பாக நன்றி தெரிவித்து இந்த அன்னதானத்தை ஏற்றுக்கிடுவோம். இந்த பக்தர்கள் சார்பாக அன்னதானத்துக்கு நம்ம குருநாதர் அவர்கள் அவர்களுக்கு மரியாதை செய்வாங்க.
வேல்முருகனுக்கு வேல்முருகனுக்கு வேல்முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ரசா ரசா.
இதை எடுத்து வை, அடுத்து அவருக்கு பொத்துற மாதிரி தனியாக எடுத்து
எடுத்து ஒன்றும் பத்தலையா? என்ன சால்வை இப்போ சாத்தலையா? சரி சால்வை சார். ஆமாம்.
தண்ணி தண்ணி ஒரு ஆள் வாங்க தம்பி, தண்ணி விட்டுடா, தண்ணி விடுவா எவ்வளோ?
சாமி சாதம், சாமி சாதம் கேட்டுவாங்க சாமி.
அரோகரா. சர்பத் குடிக்க வந்திருக்கிறோம். ஸ்பான்சர்டு பை ஜெயபால் சாமி அவர்கள். ஹாய்.